ஹாய் கைஸ், நான் தான் பரேசாராம் பேசுகிறேன், Ambur horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்து இருக்கிறது வந்து பந்தய குதிரைங்க. நாட்டு குதிரையில் பந்தய குதிரை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இருக்கிற இடம் வந்து வாணியம்பாடியில் இருக்குது. வாங்க இந்த குதிரையுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இதோட கலர் வந்து குமேத் அப்படின்னு சொல்லுவாங்க, கருங்கால் குமேத்துங்க. பின்னாடி ஒரு கால் வந்து வெள்ளை வந்திருக்குங்க. இந்த குதிரையுடைய வயசு வந்து ஆறு வயசு முடிஞ்சிருக்கு இப்போ தான் அப்படின்னு சொன்னாங்க. ஹைட் வந்து நாற்பத்தஞ்சு இன்ச்சு ஹைட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இது ஆக்சுவலி வந்து நாமகிரிப்பேட்டையில் வந்து ப பந்தயத்தில் வந்து இந்த குதிரை ஓடி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்குங்க இந்த குதிரை. நல்லா வந்து பின்னாடி அந்த வந்துன்னு இருக்க பாருங்கள், ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டு நிற்கிற குதிரையில் அதுக்கு பின்னாடி வர குதிரை தாங்க. குதிரை வந்து நல்லா வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற குதிரை, நல்லா வந்து வண்டியிலலாம் வந்து ரொம்ப நல்லா அருமையாக போகும். கடி உதம் எந்த ஒரு பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சுழி வந்து ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ Contact number நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஆண் குதிரையுடைய விலை அவங்க சொல்கிறது வந்து ஐம்பத்தி அஞ்சாயிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. Contact number நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குறேன் இல்லைங்களா, கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. குதிரையை வண்டி மாட்டியே நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குதிரை இருக்கிற இடம் வாணியம்பாடிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.